ஆக்சுவலா ஒரு பெரிய நிறைய இடங்களுக்கு ஏறி ஏறி இறங்குனேன். இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் தான் வரும். நானும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 படங்கள் பண்ண ஒரு ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர் தான், மலையாளத்துல மிகப்பெரிய ப்ரொடியூசர் அவரு.
ம்.
அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்றதுக்காக போனேன். லைன் ரொம்ப சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை ஒர்க் பண்ண வச்சாரு. நானும் ஒர்க் பண்ணி ஃபுல்லா டைலாக்ஸும் முடிச்சு கொடுத்தேன். ஸ்க்ரீன் பிளே டைலாக் எல்லாமே முடிச்சு அவர்கிட்ட கொடுத்தேன். வாங்கி கையில வச்சுட்டு எனக்கு இதுதான்மா, ஒன்னே ஒண்ணுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை நான் டேரக்டர் ஆக்கிறேன், ரைட்டர் ஆக்கிறேன், என்னவோ எனக்கு திறமை இருக்கு, நான் எழுதியிருக்கேன், அவங்க வந்து என்ன டேரக்டர் ஆக்கிறேன் ரைட்டர் ஆக்கிறேன். எனக்கு சரி ஓகே சார். சரி இத்தனை நாள் நம்ம வந்து தேடி தேடி அலைஞ்சோம். ஸோ இவர் கொடுக்குறேன்னு சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஒரு பெரிய கனவே கட்டிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் கொடுக்குறேன்னும் போது சந்தோஷமா போனேன். பட் அவருமே கடைசியில வந்து நின்னது என்னன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்மா இந்த மாதிரி மட்டும் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாரு. நீ குட்டி வயசுல இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு நீ டேரக்டர் ஆகணும்னா பெரிய விஷயம், நான் உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தரேன், நீ இதை மட்டும் பண்ணிக்கோன்னு சொன்னாரு. முதல்ல வேணான்னுட்டேன். அப்புறம் ஒரு பெரிய தொகையை கொடுத்தாரு. அப்பவும் வேணான்னு சொல்லி வெளியே வந்து முதல்ல 20 லட்ச ரூபாய் கொடுத்தாரு.
பெரிய தொகைனா எவ்வளோங்க?
அதுக்கப்புறம் 30 லட்ச ரூபாய் தரேன்னாரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தூக்கி அவர் மூஞ்சிலே போட்டு வந்துட்டேன். ஸோ அப்படி பண்ணதுமே எனக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.